Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தாங்க வச்சிருக்கோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஸோ நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா எடுங்க. ஒன் பை ஒன்னாக விரிச்சு காட்டும் போது ரீட்டைல் ப்ரைஸ் என்னன்றதை நான் உங்களுக்கு கிளியராக மென்ஷன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம ரேட்டு கம்மியானதுலேருந்து ஸ்டார்ட் ஆகலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் வருங்க. அதாவது ரீட்டைல் ப்ரைஸ். ஓகேங்களா? ஹோல்சேலாக வாங்கும்போது உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மியாகும், ஒரு தொள்ளாயிரத்தி இருபது இந்த மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான ப்ரைஸில் வரும். சரி, ஏன் இவ்வளோ ப்ரைஸ் அப்படின்றத இதை வந்து நீங்கள் வாங்கி பார்த்தா தாங்க தெரியும். இந்த கிளாத் வந்து நார்மலாக பூனம் அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க, இது பூனம் மாதிரி இருக்காது. கிளாத் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வேர் பண்ணும்போதே வந்து இதோடைய குவாலிட்டியை வந்து ஃபீல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ரவுண்டாக இது வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா மென்மையாக இருக்குங்க பார்க்கும்போது. இந்த லுக்குமே கூட வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரி ஃபுல்லாக நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஆக்சுவலாக வந்து இதோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் ஆல்ரெடி அப்டேட் கொடுத்துட்டோம். பட் இருந்தாலும் உங்களுக்கு வீடியோவை போட்டால் இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு மேக் பண்ணுறேன். சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன் கலெக்ஷன்ஸ்லாம். நான் ஓப்பன் பண்ணுறதும் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. டக்குன்னு ஒரு அழகான ஒரு வியூவில் ஓப்பன் ஆக மாட்டேங்குதே. ஓகே, இப்போ பாருங்களேன். இதோட நேம் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி அப்படின்ற ஒரு நேமில் வரும். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். ஆனால் சாரி பார்க்குறதுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறதாங்க பஞ்சாயத்தாக இருக்குது. நானும் கொஞ்சம் அழகாக ஓப்பன் பண்ணி போட்டுடலான்னு தான் பார்க்குறேன், கரெக்டாக ஓப்பன் ஆக மாட்டேங்குது. இது வந்து ப்ளவுஸ் ஏரியா. ஸோ ப்ளவுஸ்மே கூட ஒரே ரன்னிங்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து உங்களுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் கட் பண்ணிக்க வேண்டியதுதான். கிளாத் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து அஞ்சு கலர் இருக்குது. ஸோ இதில் நாலு கலர் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுங்க. ஓகேங்களா? பாருங்க, இது க்ரீன் கலரு. இது ஆக்சுவலாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. கிளாத் வந்து நீங்கள் ஒன்ஸ் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணால் மட்டும்தான், அதாவது தொட்டு பார்க்கும்போது தான் உங்களுக்கு இதோடைய சாஃப்ட்னஸ் எல்லாமே எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ரொம்ப சூப்பராக இருக்கும் குவாலிட்டிலாம். அதே மாதிரி ப்ரைஸும் அதிகம் தான். சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது உங்களுக்கு தொள்ளாயிரத்தி எண்பது, ஹோல்சேலாக இருக்கும்போது ஒன்றும் இல்லை ஒரு அஞ்சு சாரிக்கு மேலே எடுங்க, எல்லாமே கலந்து எடுத்தாலும் சரி, அது அதுக்கான ஹோல்சேல் ரேட்டு போட்டு தந்துடுவேன். அதே மாதிரி இது ஆல்ரெடி ஃபோட்டோ நான் அப்டேட் பண்ணியிருந்தேன் தான். இதெல்லாம் வந்து நீங்கள் கடையில் வாங்கும்போது ஆயிரத்தி இரநூறுவா சொல்லுவாங்கங்க. கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு ஆயிரத்தி நூற்றி எண்பதாவது சொல்லுவாங்க. ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூற்றம்பது இந்த மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். என்ன நம்ம கலர் கலராக லைட் எல்லாமே போட்டு பயங்கரமாக செல் பண்ணும்போது மற்றவங்களுக்கு பார்வையில் படும். நம்ம வந்து லோக்கலே பண்ணுறதுனால பெருசாக நிறைய பேர் பார்வையில் படுறதில்லை. ஸோ அதனால இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இதோட அருமைகள் வந்து தெரியறதில்லை நிறைய பேருக்கு. ஓகே, அதெல்லாம் இருந்துட்டு போகுது. இதுவும் வந்து அதே ரேட்டில் வர்றது தான். ஸோ இதே மாதிரி கூட நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து லைக் ஃபிரோசான ஒரு சாரி இருக்கு பார்த்தீங்களா, மீனாட்சியில் வரும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான டிசைன் கொடுப்பாங்க. அதுலேயே வந்து கொஞ்சம் ஸ்டோனில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க இது இருக்குது. பாருங்களேன் எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கா? ஃபுல் ஸ்டோனு சூப்பராக இருக்கும். இது வந்து அதே ரேட்டு தான். ஹோல்சேலாக எடுக்கும்போது ரேட்டு கம்மியாகும். பட் இதில் வந்து கலெக்ஷன்ஸ் அவ்வளோ இல்லை, இது ஒன்று தான் இருக்குது. இது வந்து ப்ளவுஸ் ஏரியா. ப்ளவுஸ் வந்து நல்லா சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. இது என்ன கிளாத்? இது பாலிஸ்டரா? பட் நல்லா இருக்குது, நல்ல குவாலிட்டிங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே வந்து ரேட் அதிகமானது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு இந்த மாதிரி ரேட்டில் வர்றது தான். அதில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரேட் அதிகமாக வரும். ஸோ இதுவுமே போட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு போட்டிருக்காங்க ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா போட்டிருக்கு. அப்படின்னா ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா அந்த ரேட்டில் வரும். இது இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. உள்ள வந்துட்டு ஒரு ஸ்பாஞ்சு, இது தேவையில்லை. ப்ளவுஸ் ஏரியா இது நல்லா இருக்கு பார்க்க. சரி பாருங்களேன், சூப்பராக இருக்கா? இதில் வந்து இவ்வளோ ரேட்டா அப்படின்னு கேட்டால் எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்கு. ஆனால் வந்துருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா அந்த ரேட்டில் வரும். இதில் அப்படி என்னப்பா ஸ்பெஷல் அப்படின்னா இது நீங்கள் கையில் எடுத்தால் தாங்க தெரியும். இதில் வந்து ஃபேன்சி மாடலில் வர்றது, அதனால் வந்து ரேட் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் கடையில் போய் பாருங்களேன், இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா சொல்லுவாங்க. பட் நம்ம அந்த அளவுக்குலாம் ரேட்டு சொல்லலைங்க. இதில் தான் ப்ரைஸ் தான் கொடுத்துருந்தோம், பார்க்கலாம். இது வந்து ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா. சார் ஆயிரத்தி நூறுரூவான்னு வைங்களேன், ஆயிரத்தி நூறுரூவா ரேட்டில் வருங்க. இது ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன் தாங்க. இது உங்களுக்கு ஃபுல்லாகவே ஸ்டோன் தான். ஃபுல்லாக அழகாக ஸ்டோன்லேயே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஆயிரத்தி நூறுரூவா, ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா போடணும், ஆயிரத்தி நூறுரூவா. ஓகேங்களா? ஃபுல் ஸ்டோன் இது, ஃபேன்சி கிளாத்து, லைக்ரா. இது லைக்ரான்னு சொல்ல பாருங்க. இது வந்து சாட்டின்ல வரும். சாட்டின் லைனில் இது ஃபுல்லாக வந்து கம்பி வர மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும் அது பார்க்க. இதோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இருக்கு. இதுவும் நல்லா சாஃப்டான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது ஏதோ ஒரு நேம் சொல்லுவாங்க, எனக்கு மறந்து போச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கு, ஆனால் கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரண்ட் இல்லை. ப்ளவுஸ் வந்து ஒரு பக்காவாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதே ரேட்டில் இந்த ஒன்று இருக்கு. இதுவும் அது இதே மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ இது ஃபுல்லாக பார்க்க தேவையில்லை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ரேட்டில் வர்றதுங்க. அது ரீட்டைல் ப்ரைஸு. அவ்வளோவா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க, இது அவ்வளோ ரேட்டு தான் வருது. நீங்கள் கொஞ்சம் பார்த்து எடுங்க. ரேட்டு கூட நம்ம எதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். என்னால் முடிஞ்சால் நான் குறைச்சி தரேன். நீங்கள் சிங்கிளாக எடுக்கும்போது கூட என்னால் முடிஞ்சால் நான் கண்டிப்பாக குறைக்கிறேன். ஏன்னா ஆக்சுவலாக வந்து இது ரேட் அதிகமாக வர்றது தான். முடிஞ்சால் ஒரு ஆயிரத்தி நூற்றம்பது நூறு இந்த மாதிரி முடிஞ்சால் நான் மாற்றுறேன். இன்னும் கொஞ்சம் ஏதாவது வந்த பில்லில் இருந்து பார்த்து ஏதாவது முடிஞ்சுன்னா நான் கண்டிப்பாக குறைக்கிறேன்.
இப்போது வந்து இது ஒரு ஆயிரத்தி நூற்றம்பதுன்னு வைங்க, ஓகேங்களா? இன்னும் குறைக்க முடிஞ்சா குறைச்சி தரேன், அது பிரச்சனை இல்லை. சாரி என்னப்பா அப்படி ஸ்பெஷல் அப்படின்னா, நேரில் இது பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பயங்கர கிராண்ட், நல்லா கிராண்டான ஒரு லுக்கு. ஒரு நல்ல ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து சூப்பராக இது வேர் பண்ணிட்டு போகலாம். நல்லா ஜிக்கு ஜிக்குன்னு இருக்குங்க பார்க்க. பாருங்களேன், உங்களுக்கு பார்க்கும்போது அப்படியே தெரியும். ஸ்டோன்லாம் நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. டைமண்ட் ஸ்டோன் மாதிரி இது. அதில் ஆப்பிள், இதுவும் அதே ரேட்டில் வர்றது தான். இது உங்களுக்கே தெரியும், ஏன்னா நிறைய கடைகளில் இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய கடைகளில் இது போட்டிருப்பாங்க. குறைஞ்சது ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா போடுவாங்க. இது குறைஞ்ச ப்ரைஸ். இது என்ன பேர் கொடுத்துருக்காங்க? ஆப்பிள். ஃபுல் ஸ்டோன் தான். கிளாத் வந்து பயங்கரமாக இருக்கும். ஃபேன்சி மாடல் இதெல்லாம். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ரேட் அதிகமாக தான் வரும். பட் நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஆயிரத்தி நூற்றம்பது அந்த ரேட்லேயே வந்து நான் பார்க்குறேன் இதையும், ஓகேங்களா? இது வந்து ப்ளவுஸ் ஏரியா. இதில் வந்து ரெண்டு கலர் இருக்குது, இந்த ஒன்று இருக்குது. நான் சொன்னது போல் இது எல்லாமே எக்ஸ்பென்சிவ் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து ஒர்த்தான கலெக்ஷன்ஸ், ரொம்பவே வேல்யூபிளானது, ஓகேங்களா? அப்படியே கிடக்கும். இதெல்லாம் வந்துட்டு நல்லா துவைச்சு புளிஞ்சு காய போடலாம் அப்படின்னு கேட்டீங்க, ஸ்டோன் பூரா போயிட போகுது. அப்புறம் இது வந்து மைல்டாக தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஆனால் நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நல்லா இருக்குது பார்க்க. எல்லாம் ஃபேன்சி மாடலில் வர்றது தான். ஃபுல் ஸ்டோன், நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றம்பது ரேஞ்சு. இதுவுமே கூட பார்த்தீங்கன்னா அதே ரேஞ்சு தான். இது வந்து ரேட் மாறும். இது ஆயிரத்தி முந்நூற்றம்பது இந்த ரேஞ்சில் வரும். இதில் ஒரு ரெண்டு சாரி மட்டும் இருக்குது, இந்த ஒன்று அந்த ஒன்று. சரி, ரெண்டு மட்டும் காமிக்க. இது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா வருங்க. முந்நூற்றம்பது ரேஞ்சுக்கு முந்நூறுரூவா, ஆயிரத்தி முந்நூறுரூவா ரேஞ்சில் வருது. ஆயிரத்தி எண்ணூறுரூவா கடைகளில் சொல்லுவாங்க கண்டிப்பாக. இது ஆயிரத்தி முந்நூறுரூவா வருது. சூப்பராக கொடுத்துருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க சாரி உண்மையிலேயே. இந்த கட் ஒர்க்ல இருந்து எல்லாமே பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அது இந்த விரிச்சு காட்டும் போது அதோட சைனிங் எல்லாமே உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. அப்படி அந்த மின்னும் அந்த அளவுக்கு இருக்கு. இதோட ப்ளவுஸுமே பாருங்க, எல்லாம் ஆயிரத்தி முந்நூறுரூவா ரேஞ்சில் வர்றது. இதெல்லாம் வந்து நாங்களே வந்து ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா ரேஞ்சில் செட் பண்ணோம். இது எல்லாமே வந்து இருக்கட்டும், முதல்ல இதை முடிச்சிருவோம். அதுவும் அதே ரேட்டில் வர்றதுதான், ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூறு இந்த ரேஞ்சு. இது எல்லாமே வந்துட்டு இப்போ நான் பில்லை பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? என்னால் முடிஞ்சா இன்னமும் நான் கம்மி பண்ணுறேன்.
எங்களுக்கு ப்ராஃபிட் வந்து ஐம்பதுலேருந்து நூறுரூவாக்குள்ளே வரும் ரீட்டெயில், அவ்வளோதான். இதெல்லாம் நாங்கள் கடை போடுற வரைக்கும், கடை போட்டால் அதுவும் நாங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி இருபது பர்சன்டேஜ், இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், முப்பது, முப்பத்தஞ்சு இந்த மாதிரி நாங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி வைக்க தான் வேணும். அப்போ தான் எங்களாலையும் கடையை நடத்த முடியும். ஆனால் இன்ன வரைக்கும் கடையை எல்லாம் ஓப்பன் பண்ணலை, வீட்டில் வச்சு தான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் உங்களுக்கு இந்த ரேஞ்சு கிடைக்குது, இல்லைன்னா கிடைக்காது கண்டிப்பாக. எல்லாம் ஆயிரத்தி முந்நூறு ரேஞ்சு. ஓகே, அப்புறம் இது க்ரீன் கலர் சூப்பராக இருக்கா? இதில் வந்து ஒரு லேயர் மாதிரி உங்களுக்கு தெரியும், எனக்குமே கூட தெரியதான் செய்யுது, எனக்கு தெரிஞ்சதா தானே சொல்கிறேன். நல்லா ஓகே. சாரி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பராக இருக்குல்ல? இதோட ப்ளவுஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்கில் தான் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸ் ஏரியா தான். இது உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்களே கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இதில் வந்துட்டு மூணு சாரி இருக்குது. இப்போ விரிச்சது ஒன்று, அது கொஞ்சம் டார்க்கான க்ரீனு, இது கொஞ்சம் லைட் க்ரீன். ஓகேவா? இது கொஞ்சம் லைட் க்ரீன், மற்றபடி எல்லாம் ஒன்று தான். இதுவும் அதே க்ரீன் தான், என்ன இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது. ஓகேவா? சூப்பரா. ஓகே, இப்போ எல்லாம் ஆயிரத்தி முந்நூறா? இதுவும் ஆயிரத்தி முந்நூறு ரேஞ்ச் தான். இது மட்டும் நம்ம கொஞ்சம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி இரநூறுக்கு நம்ம அதை நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன். இது மேபி ஆயிரத்தி இரநூறு இரநூறுவா கூட இருக்கலாம். அகைன் நான் பில் செக் பண்ணணும். பட் இது வந்து ஷுவராக வந்து ஆயிரத்தி முந்நூறு. ஏன் அப்படின்னா நீங்களே பாருங்கள், இதோட கிளாத்துமே வந்து இப்போ நான் அப்படி எடுக்கும்போது எனக்கு அது சாஃப்ட்னஸ் எல்லாமே எனக்கே ஃபீல் ஆகுது. குவாலிட்டி தாங்க இது. கா காசு ஸ்டோன்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு ஸ்டோன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்க. குவாலிட்டி சொல்லணும்னா அவசரமாக இருக்குங்க, நிஜமா சூப்பரான குவாலிட்டி இது. இது அதனால தான் இருக்கிறதுலே ஹை ரேட்டு ஆயிரத்தி முந்நூறுன்றது ஓகே தான். நீங்கள் கடையில் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆயிரத்தி அறநூறுவா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி ஐநூறுரூவா கடையில் சொல்லுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா அவங்க முப்பது பர்சன்டேஜ்லேருந்து முப்பத்தஞ்சுலேருந்து வைப்பாங்க, முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் நினைக்கிறேன். அப்படின்னா இது ஆயிரத்தி ஐநூற்றம்பது இந்த மாதிரி சொல்லுவாங்க. குறைச்சி ஒரு ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு வாங்கலாம். அதுக்கு மேல எல்லாம் அது பெருசாக ரேட்டு குறையாதுங்க கண்டிப்பாக.
அப்புறம் இதை பாருங்க, இதான் லாஸ்ட் ஒன். சூப்பராக இருக்குல்ல? கிரீன் கலர் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது ரேட்டு எவ்வளோ வருன்றதை நீங்களே பார்த்துக்கோங்க. கடையில் போய் ஒன்ஸ் கேட்டு பாருங்க. இதை ப்ளீஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் கேட்டு பாருங்க, பயங்கரமாக ரேட்டு வரும். இது எத்தனை பேர் லைக் பண்ணி எடுக்க போறீங்கன்னு தெரில. உண்மை என்னென்னா கடையில் ரெண்டாயிரம் ரூபான்னு போட்டு ஆஃபர்னு போட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு போடுவாங்க, எல்லாரும் வாங்கிடுவாங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாக ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். எத்தனை பேர் வாங்க போகிறாங்க அதான் doubt. Okay, thank you friends. அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸில் பார்க்கலாம்.